அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆன்மீகத்தின் வழிநடக்கும் கடகம் ராசிக்கார நேயர்களே, கடகம் ராசிக்காரங்களே, உங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உண்மையானவங்க, நேர்மையானவங்க, நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, அதி புத்திசாலிங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட நம்ம கடகம் ராசிக்காரங்க அழகா திட்டம் தீட்டி சூப்பரா செஞ்சு முடிப்பாங்க. யாரையும் கண்டு பயப்பட மாட்டாங்க. தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் பேர் போனவங்க, கொள்ளை அழகு கொண்டவங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த கலை உலகத்துல யாருக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு துரோகமும் பண்ணதில்லை. இவங்கனால யாரும் கண்ணீர் வடிச்சதில்லை. சுயநலமா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. இந்த உலகத்தை பத்தியும் பொது உடைமைய பத்தியும் தான் எப்பவுமே சிந்திச்சுட்டு இருப்பாங்க நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க. எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், தன்னை சுத்தி இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த உலகத்துல தான் குடும்பத்துக்காக வாழ்க்கையில எந்த அளவுக்கு கஷ்டம் வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கறதுக்காக வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் கூட இவங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா கள்ளம் கபடமே இவங்களுக்கு தெரியாது. எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. அதனாலயே என்னமோ இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் அப்படிங்கிறது ஏராளமா இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனைனா ஓடோடி போய் உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் இருக்காதுங்க. என்னதான் இருந்தாலும் இவங்க எந்த ஒரு உதவியும் எதிர்பார்ப்புனால செய்யறது கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்லெண்ணத்துல தாங்க செய்யறாங்க. அதனாலதாங்க கடகம் ராசிக்காரங்க இவ்வளவு கஷ்டத்துலயும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாங்க. இந்த நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போலவே இன்னொரு சூப்பரான பெயர்ச்சி ஏற்பட போகுதுங்க, ராகு கேது பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சினால நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. இப்ப பொதுவா சொல்ல போனா சிவபெருமான் வந்து நம்ம ஏதாவது ஒரு கெடுதல் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கெடுதல் தருவாரு. அதே சமயம் நம்ம நல்லது பண்ணணும்னு வச்சுங்க, அதுக்கு இரட்டிப்பா நன்மையை தருவாரு. அதே போலதாங்க ராகு பகவானும் கேது பகவானும் நம்ம நல்லது செஞ்சோம்னா நம்மளுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவாங்க. நம்ம கெட்டது செஞ்சோம்னா நம்மளோட வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு பாடத்தை கத்து தருவாங்க. அந்த மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கை இனி இருக்க போகுது. ராகு பகவானையும் கேது பகவானையும் மனதார வேண்டிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைச்சே தீரும். தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க.
உங்க வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நாளும் வெற்றி மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுதுங்க கடகம் ராசிக்காரங்களே. இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்ப ஏற்பட போகுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐந்தாவது மாதம் ஏற்பட போகுதுங்க. ராகு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறாங்க. அதே சமயம் கேது பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. நம்ம கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் எல்லாம் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஏற்படக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால வரக்கூடிய பலன்கள் பாத்தீங்கன்னா கடகம் ராசி அன்பு உள்ளங்களே, இந்த பெயர்ச்சியின் மூலமாக நீங்க எடுத்த காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிக்க போறீங்க. உங்கள் எண்ணங்கள் எல்லாமே சிறப்பா முடிய போகுது. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி அடைய போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூட்டி வரப்போகுதுங்க. கையில கையில எனக்கு வாழ்க்கை துணையே கிடைக்கலையே, என்னோட கரம் பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு தவிச்சிட்டு இருந்த நம்மளுடைய கடகம் ராசிக்காரர்களுக்கு சரியான வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய காலகட்டமாதாங்க இந்த ராகு கேது பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெரியவங்களை மதிச்சு நடந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் பண்ணின தப்பறங்கள் எல்லாமே காணாம போயிடும், பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டுரும் கடவுளாலைங்க. உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும்தான். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டா அரசு உத்தியோகமா இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, உங்க உத்தியோகத்துக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உங்களுக்கான உறவுகள் உங்கள் கரம் வந்து சேர போறாங்க. அது எந்த உறவாக வேணாலும் இருக்கலாம். ஒருத்தவங்களை ஒருத்தவங்களுக்கு காதலனா இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு காதலியா இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், பிரிஞ்சு சென்ற பெற்றோராக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உங்களுக்கான உறவு உங்கள் கரம் வந்து சேர்க்க ராகு கேது பெயர்ச்சி முக்கியமான பலன்ல ஒன்னா இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பா நடக்க போகுது. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில ஈகோ பிரச்சனையா இருக்கும். பிரச்சனையே இருக்காது, அதையெல்லாம் ஒரு பிரச்சனையா வச்சு சண்டை கட்டிட்டு பிரிஞ்சு போகணும்னு முடிவெடுத்திருப்பீங்க. பிரிஞ்சு போகக்கூடாதுங்க, புரிஞ்சு நடந்துக்கணும். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது புரிஞ்சு வாழ்றதுக்காக தான். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க கடகம் ராசிக்காரங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பலவிதமான இன்பங்களை அள்ளித்தர போறாங்க. இதனால் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியமும் நடக்க போகுது. ஒரு மனுஷனோட ஆசை எப்படிங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு சின்னதா ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வேலை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம், இதைத்தான் ஆசைப்படுவோம். இந்த ஆசைகள் அனைத்துமே கடகம் ராசிக்காரங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எட்டா கனியா தான் இருந்திருக்கும். என்னதான் வேலைக்கு போனாலும் வேலை செய்யற அளவுக்கு சம்பளம் கிடைக்காது. என்னதான் குடும்பத்துக்காக எல்லா விஷயத்தையும் செஞ்சாலும் குடும்பத்துல இருக்கிற ஒருத்தவங்க கூட இவங்களுடைய உண்மையான அரும்பை இது வரைக்கும் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. என்னடா இது, நம்மளோட வாழ்க்கை இப்படி போயிடுச்சே, நம்மளுடைய உண்மையான அன்பை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, இந்த நிலை எப்பதான் மாறும் அப்படின்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்க நிலை மாறப்போகுதுங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்களை மதிக்காமல் இருந்த உங்கள் குடும்பத்தினர் அனைவரும் உங்களை மதிக்க போறாங்க. உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்க போகுது. நீங்க நினைச்ச காரியங்கள், உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. சக்சஸ்ஃபுல்லான லைஃபை நீங்க இனி வாழ போறீங்க.
உங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ராகு பகவான் கேது பகவானை போய் ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். அப்படி போக முடியலையா, தினமும் ராகு பகவானையும் கேது பகவானையும் ஒரு நாள்ல ஒரு நிமிஷமாவது மனதார வேண்டிக்கங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்கும். துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி உங்களுடைய திறமைகள்ல நல்ல நல்ல வேலைகளை செஞ்சு உங்களுக்கான இந்த உலகத்துல சிறப்பா நீங்க வாழ போறீங்க. உங்களுடைய கல்வின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கல்வியில சிறந்த மாணவர்களாக இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக கடகம் ராசிக்கார குழந்தைகள் விளங்க போறாங்க. கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுதுங்க. வியாபாரம் எடுத்துக்கிட்டா லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். சின்ன பொட்டி கடையா இருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா இருந்தாலும் சரி, உங்கள் உழைப்புக்கேற்ற லாபம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்குங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்துக்கிட்டா புனர்பூசம் நானாவது பாதம். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை அளித்ததுன்னு பார்த்தா வியாபார ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. தொழில் ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. குடும்பத்தில் அமைதி நிலவ போகுது. வேலை செய்யும் இடத்தில் புரிதல் கிடைக்க போகுதுங்க. இதனால் வரைக்கும் எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் உழைப்புக்கேற்ற ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. உங்களோட குழந்தைகள் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. நீங்க இது நாள் வரைக்கும் என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்கே, நம்ம வாங்குற சம்பளம் இருபதாயிரம், ஆனா நம்ம கட்டுற வட்டி வட்டி பார்த்தோன்னா இருபதாயிரம் கடன் வாங்கி வச்சிருக்காங்க நம்ம அப்பா அம்மா நம்மளை படிக்கிறதுக்காக, பார்க்க போனா அந்த கடனுக்கு வட்டி நம்மளால கட்ட முடியல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் கடன் வாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்த உங்க வாழ்க்கையில நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கையில நீ சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. தெய்வ பக்தி அதிகரிக்க போகுது. உங்களுடைய தெய்வீக வேண்டுதல் மூலமாக நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே சிறப்பா நடக்க போகுதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தா பூசம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை அளித்ததுன்னு பாத்தீங்கன்னா சகோதர சகோதரி வழியில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் காணாம போக போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. உங்களை பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை வந்து சேர போறாங்க. திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் கோர்ட்டு கேஸ்னு ஒரு பிரச்சனையில சிக்கி இதனால் வரைக்கும் கோர்ட்டு கேஸ் கலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. கல்வி ரீதியாக மாணவர்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை இந்த ராகு கேது பயிற்சி அள்ளித்தர போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. உங்களை ஒரு மனுஷனா மதிக்காத உங்க சொந்த பந்தங்கள் உங்களை சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு பெருமைப்பட போறாங்க. அந்த அளவுக்கு ராகு கேது பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நிலைகளையே முழுமையா மாத்த போகுதுங்க.
அடுத்ததாக ஆயிலி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையான பலன்களை அள்ளித்தர போகுதுங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய பலன்களை இந்த ராகு கேது பெயர்ச்சி அள்ளித்தர போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது. உங்க மனசுல ஒரு நிம்மதி நிலவ போகுது. நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. மனசுல இதனால் வரைக்கும் ஏதோ ஒரு குழப்பத்தினாலேயே வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த குழப்பம் எல்லாம் இனி இருக்காது. தைரியமா எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுக்க போறீங்க. நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செய்ய போறீங்க. யாரையும் நீங்க இனி கண்டு பைப்பு போறது கிடையாதுங்க. தைரியமா தன்னம்பிக்கையோட வாழ போறீங்க. ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு இந்த உலகத்துல எந்த விஷயத்தை கத்து தருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு பாடமா புகட்டுதுங்க. ராகு பகவானையும் கேது பகவானையும் மனதார நினைச்சுக்கிட்டு நீங்க ஒவ்வொரு நாள் நாளும் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க. நிச்சயமா அந்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. உங்க வாழ்க்கையில இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக மேலும் நன்மையெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற துர்கை அம்மனுக்கு போயிட்டு அவங்க கிட்ட உங்களுடைய குறைகளை சொல்லிவாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பங்கள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.